மொழியே என்னை கொன்று போகிறாய் கடைவிழியா.
என்ன கதவு திறந்து கிடக்கு? ஒருவேளை எந்திரிச்சிட்டாலோ? சரி, உள்ளே போய் கிச்சனில் பார்க்கலாம். நிமிஷா, நிமிஷா, என்ன இங்கே ஆளை காணோம்? ஐயையோ, என்ன இது கிச்சனு? கிச்சன் மாதிரியா வச்சுருக்கா? இன்னைக்கு இருக்கு இவளுக்கு. எனக்கு தான் தெரியுமே இவளை பற்றி. இவளாவது சீக்கிரம் எந்திரிக்கிறதாவது. என் பையனை பார்த்துக்கிறதுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் இங்கே இவன் வந்து பொண்டாட்டிக்கு சேவை பண்ணிட்டு திரியிறான். இப்போ பாரு, இப்போ கூட போய் பால் பாக்கெட் தான் வாங்க போயிருப்பான். வந்து மகாராணிக்கு காஃபி வச்சு கொடுத்துட்டு எழுப்பணும். எல்லாம் என் மகன் கொடுக்குற இடம்தான். இந்த கன்றாவையெல்லாம் பார்க்குறதுக்கு தான் இந்த ஊரில் நான் இருக்கிறதே கிடையாது. என்ன பண்ணுறது, புள்ள பாசம் விட மாட்டேங்குதே. அதனால தான் வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் வந்து என் பிள்ளையும் பேரனையும் ஆச்சும் பார்த்துட்டு போகலான்னு வந்து தொலைகிறேன். வரட்டும் அவன், அவனுக்கு இருக்குது.
பால் வாங்கிட்டு வந்தாச்சு. காஃபியை வச்சுட்டு அவளை போய் எழுப்பலாம்.
நான் வந்து ஒருத்தி உக்காந்துருக்கேன், அது கூட தெரியாமல் அவன் பாட்டுக்கு கிச்சனுக்குள்ளே போகிறான். டே கண்ணா, டே கண்ணா, ஒருத்தி நான் வந்து உக்காந்துருக்கேன் அம்மா கறி, கொஞ்சம் இந்த பக்கம் பாரு.
ஏம்மா ஏம்மா, எப்பம்மா வந்த? சொல்லவே இல்லை, திடீர்னு நீ பாட்டுக்கு வந்திருக்க.
ஆமாம், சொல்லிட்டு வர மாதிரியா இருக்கேன் என் நிலமை. நான் வந்து உக்காந்துருக்கேன், அதை கூட பார்க்காம நீ பாடு கிச்சனுக்குள்ளே போடுற. ஆ?
ஏம்மா அப்படிலாம் இல்லை, நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. சொல்லியிருந்தா நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணியிருப்பேன். நீ பாட்டுக்கு சொல்லாமல் வந்திருக்க. அப்புறம் எனக்கு என்ன தெரியும்? நான் டெய்லி காலையில் பால் வாங்கிட்டு வந்து கிச்சனில் வைப்பேன். அது மாதிரி தான் நான் போனேன்.
பால் வாங்கிட்டு வரதெல்லாம் சரிதான், அதுக்கப்புறம் காஃபி வச்சுட்டு மகாராணியை போய் எழுப்பணும்ல, அந்த வேலையை பார்க்க வாடா உனைய இவளை கல்யாணம் பண்ணி வச்சேன்.
அப்படிலாம் இல்லைம்மா, அவன் நைட்டு லேட்டாக தான் தூங்கினான். இவன் தூங்கவே விடலை அவளை. நான் சீக்கிரம் தூங்கிட்டேன். அவள் தான் நைட்டு பாவம் முழிச்சு பார்த்துட்டு இருந்தான். காலையில் என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் நான் பண்ணுறேன் அவளுக்கு. இதில் என்னம்மா தப்பு இருக்குது?
பொண்டாட்டியை சொன்னால் உனக்கு பொறுக்காதே, கோவம் அப்படியே வந்துடும். என்னமோ பண்ணுங்க, நான் என்ன பண்ணுறது?
சரிம்மா உட்காரு, நான் போயிட்டு காஃபி வச்சுட்டு உனக்கு எடுத்துகிட்டு வரேன்.
டேய் நீரு, நான் போயிட்டு காஃபி வச்சுட்டு வரேன். போய் நீ போய் மகாராணியை எழுப்பு, நான் காஃபி வச்சு கொண்டு வரேன்.
பரவாயில்லம்மா, நானே வச்சுட்டு வரேன். நீ உட்காரு, நீங்கள் பாவம் டயர்டாக இருப்ப.
நான் இருக்கும்போது நீ எதுக்குடா வேலை பார்க்கணும்? அம்மா போய் காஃபி வச்சுட்டு வரேன், நீ போய் அவளை எழுப்பி விடு.
தேங்க்யூம்மா, நீ வந்தாதாம்மா எனக்கு வேலை கொஞ்சம் குறையும். லவ் யூம்மா.
இவன் வேற ஒருத்தன். சரி போ தங்கம் போ.
டைம் என்னாச்சு? இவ இன்னும் தூங்கிட்டு இருக்கா. இன்னும் எவ்வளோ நாள் தான் இந்த சின்ன பையனை சொல்லி சாக்கு சொல்லியே நான் சமாளிக்கிறது அம்மா கிட்ட தெரியல.
நிமி நிமி எந்திரி, டைம் ஆச்சு. அம்மா வேற ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நீ இன்னைக்கு லேட்டாக எழுந்திரிச்சேன்னா அவங்க ஏதாச்சும் தப்பாக நினைப்பாங்க. எந்திரி நீ முதல்ல எந்திரி, டைம் ஆச்சு, எந்திரி.
என்னங்க அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சா? இப்போ தான் தூங்குன மாதிரி இருக்கு. இவன் நைட்டு என்னை தூங்கவே விடலை தெரியுமா? நீங்கள் சீக்கிரம் தூங்கிட்டீங்க, அப்புறம் நான் லேட்டாக தானே எந்திரிக்க முடியும். சரி, காஃபி வச்சுட்டிங்களா? காஃபி எங்க?
காஃபிலாம் எங்கள் அம்மா வச்சிட்டு இருக்காங்க. வா, எங்கள் அம்மா வந்துட்டாங்க ஊர்ல இருந்து. சொல்லவே இல்லை, அவங்க பாட்டுக்கு வந்துட்டாங்க.
ஐயையோ, தாய் கிழவி வந்துருச்சா? ஒரு வழி ஆக்கிருமே என்ன, செத்தேன் நான்.
ஆமாம் ஆமாம், எனக்கும் ஹாப்பி தான். நீயும் உன் மாமியாரும் என்னமோ பண்ணுங்க, என்ன ஆள விடுங்க.
அட பாவி மனுஷா, காலையிலேயே ஒரு பாறாங்கல்லை தூக்கி போடுறியே.
சரி, நீ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா, நான் போகிறேன் முன்னாடி, நீ பின்னாடி வா.
போச்சு, மாமியார் கறி ஒரு வழியாக்காம விட மாட்டா. போய் அந்த ஊதா மட்டைக்கு காஃபி வச்சு குடிப்போம்.
அம்மா அம்மா, நான் எந்திரிச்சிட்டேன், எனக்கு பசிக்குதும்மா. அம்மா அம்மா, என்னை பாருங்க.
செல்லக்குட்டி எந்திரிச்சிட்டியா? உன் ஊதா மண்டை பாட்டி வந்திருக்காண்டா, வா நம்ம போய் பார்க்கலாம்.
ஊதா மண்டை பாட்டியா? எனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே. அவங்க சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்காங்களா மம்மி?
ஆமாடா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், வா போகலாம்.
ஐ jolly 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 jolly, chocolate நான் சாப்பிட போறேனே.